திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் பெட்ரோல் டீசல் விலை வரியை எந்த காலகட்டத்திலும் அதனுடைய வரியை குறைக்கவில்லை திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதே வேளையிலே திராவிட முன்னேற்ற கழக அரசு ஆட்சியிலே சாராய ஆலைகளை முற்றிலுமாக மூடவில்லை என்றால் நிச்சயமாக கேள்வி கேட்பார்கள் என்று கனிமொழி அவர்களுக்கு தெரியவில்லை. சாராய ஆலைகளை முற்றிலுமாக மூடி தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுத்திருக்க வேண்டும். அதிமுக ஆட்சியிலே தென்னம்பால் பணம்பால் இறக்க அனுமதி கொடுக்கவில்லை. திமுக ஆட்சியிலே தாலி அறுக்கப்படவில்லையா என்ற கேள்வி எழுப்பப்படுகிறது. அதே நேரத்தில் எவ்வளவு நேர்மையான சுவர் விளம்பரம் செய்திருக்கிறார் பாருங்கள் பூண்டி கலைவாணன் பற்றி. ஆக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நில மோசடிகளை செய்பவர்கள் பல இடங்களில் பல மாவட்டங்களில் இருக்கிறார்கள். அதுபோக பல ஒன்றிய செயலாளர்கள், பல மாவட்ட செயலாளர்கள் பத்திரப்பதிவு அலுவலகங்களிலே புகுந்து மோசடி பேர் வழிகளிலும் வட்டாட்சியர் அலுவலகத்தில் மோசடிகளையும் செய்திருக்கிறார்கள் பல இடங்களில். இன்னும் சொல்லப்போனால் நகராட்சி, பேரூராட்சி போன்ற இடங்களில் மலஜலம் கழிக்கக்கூடிய இடங்களை முறையாக கழிப்பற வசதிகள் கூட செய்து கொடுக்காமல் திராவிட முன்னேற்ற கழக அரசு இந்த மக்களை தொடர்ந்து வஞ்சித்து வந்து கொண்டிருக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு நல்லது செய்தது என்று சொல்லுகிறார்கள். எந்த அடிப்படையில் நல்லது செய்தது? எதன் அடிப்படையில் நல்லது செய்தது? மக்களுக்கான தீர்வு கிடைத்ததா? நகராட்சி, பேரூராட்சி, மாநகராட்சி போன்ற இடங்களில் ஊழல் முறைகேடு நடக்கிறது. அதை தாண்டி குடிகாரர்கள் நாட்டிலே அதிகமாகிவிட்டார்கள். மதுபோதைகளுக்கு இந்த நாட்டில் மக்களை அடிமையாக்கி வைத்திருக்கிறது இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசு. அதிமுகவிலே பெண்கள் தாலி அறுக்கப்படுகிறது என்று சொன்ன திராவிட முன்னேற்ற கழக அரசு இப்பொழுது திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியிலும் அதே போல பெண்கள் தாலி அறுக்கப்படவில்லையா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே கேள்வியாக எழுகிறது. நிச்சயமாக மக்கள் இதற்கு தகுந்த தீர்வுகளை இந்த தேர்தலிலே கொடுப்பார்கள். அதாவது திருடர்களை விட மோசமாக அரசியல்வாதிகள் பல இடங்களில் நடந்து கொள்கிறார்கள். எல்லா அரசியல்வாதிகளும் செல்லவில்லை. சில அரசியல்வாதிகள் மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடுகிற வகையிலே திருச்சி மாவட்டம் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியில் இருக்கக்கூடிய ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் நெடுஞ்சாலைத்துறையில் பகல் கொள்ளை அடிக்கிறது என்ற செய்தியை நாம் தொடர்ந்து வெளியிட்டு வருகிறோம். திருடர்களைப் போல இவர்கள் மக்களுடைய வரிப்பணத்தை சூறையாடி வருகிறார்கள். அந்த ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் நெடுஞ்சாலைத்துறையிலே பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இதனை ஏவா வேலு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் என்ற முறையில் துளியளவும் கண்டுகொள்ளவில்லை. மணப்பாறை பகுதியில் ஓம் சக்தி கட்டுமான நிறுவனம் பெரிய அளவுக்கு தரமற்ற பணிகளை செய்திருக்கிறது என்பதை நாம் தொடர்ந்து செய்தியாக வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக அரசு நடவடிக்கை எடுத்து நல்ல அரசு என்று பெயர் வாங்குமா? அதே போல புதுக்கோட்டை தோட்டக்கலை குறுமணியை பணி நீக்கம் செய்ய வேண்டும் என்று MRK Panneerselvam அவர்கள் உத்தரவிடுவாரா என்று பல கட்டங்களிலே நாம் செய்திகளை வெளியிட்டிருந்தோம். கிட்டத்தட்ட 12 கோடி ரூபாய்க்கு மேலே தோட்டக்கலை குருமணி மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு செய்திருக்கிறார் என்று தொடர்ந்து நாம் செய்திகளை வெளியிட்டு அதற்குண்டான ஆதாரங்களையும் நாம் namathu zhagaram என்ற சேனலில் வெளியிட்டோம். ஆனால் எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதே செய்தி இப்பொழுது arasiyal zhagaram என்ற சேனலிலும் நாம் வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம்.
ஒரு பெண்மணி தோராயமாக 10 ஆண்டு காலம் ஒரே மாவட்டத்தில் எப்படி பணியாற்றுகிறார்? குறுமனை தோட்டக்கலை இணை இயக்குனர் என்று கேட்டால் அதற்கு முறையான பதிலும் இல்லை. தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தில் மனு போட்டால் மிரட்டுவது போன்ற பல்வேறு சம்பவங்கள் திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நடக்கிறது. திராவிட முன்னேற்ற கழக அரசு நடுநிலை அரசாக செயல்பட வேண்டும் என்பதைத்தான் இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். அதுபோல் சமயபுரம் மாரியம்மன் கோவிலிலே 15 நாளுக்கு ஒரு முறை 3 கோடி ரூபாய் வருமானம் வருகிறது. அந்த வருமானத்தை வக்போர்டுக்கு வட்டிக்கு விடுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் அரசு அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இதில் சூறையாடுகிறார்களா, கொள்ளையடிக்கிறார்களா என்ற கேள்வி மக்கள் மத்தியில் எழுகிறது. அதற்கான காரணம் இங்கு வரப்படக்கூடிய வருமானங்கள் முறைப்படி மக்கள் மத்தியிலே தினப்பத்திரிகையிலோ ஊடகங்களிலேயோ இவ்வளவு வருமானம் வந்தது, இவ்வளவு செலவு வந்தது என்று இந்த அறநிலையத்துறை அமைச்சர் துறை சார்ந்தவர்கள் கணக்கு காண்பிக்கவில்லை. கல்யாணி இணை ஆணையர் நேர்மையாக செயல்படுவதாக சொல்லப்படுகிறது. ஆனால் எந்த அளவுக்கு நேர்மையாக செயல்படுகிறார் என்பதற்கு ஆதாரமாக உண்டியல் எண்ணப்படுகிற பொழுது உண்டியல் அதிலிருந்து மோதிரத்தை ஒருவர் எடுத்து ஒரு அதிகாரி பாக்கெட்டில் போட்டுகிறார். அதனை நடவடிக்கை எடுத்த அதிகாரி மீது நடவடிக்கை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் திருட்டு மீது நடவடிக்கை எடுத்த அதிகாரி மீது, நேர்மையான அதிகாரி மீது நடவடிக்கை எடுப்பதுதான் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசா என்ற கேள்வி மக்கள் மத்தியிலே எழுகிறது. இதற்கு என்னதான் வழி, என்னதான் தீர்வு? குளத்தூர் புதுக்கோட்டை மாவட்டம் குளத்தூர் பத்திரப்பதிவு அலுவலகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடு நடந்திருக்கிறது. மகேஷ் குளத்தூர் பத்திரப்பதிவாளர் மகேஷ் அவர்கள் வராத நாட்களில் அவருடைய உதவியாளர்கள் மிகப்பெரிய அளவுக்கு ஊழல் முறைகேடுகள் செய்திருக்கிறார்கள். இதனைத் தொடர்ந்து நாம் செய்தியாக வெளியிட்டு புதுக்கோட்டை மாவட்ட பத்திரப்பதிவாளர் பவானி அவர்கள் இதில் நடவடிக்கை எடுத்து மக்களுடைய வரிப்பணம் விரயமாக்கப்படாமலும் சட்டவிரோத செயல்கள் நடக்காமலும் இருக்க குளத்தூர் மக்களுக்கு விழிப்புணர்வு செய்தியாக நாம் பல கட்டங்களில் செய்தி வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். ஆக மொத்தத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியிலே நீங்கள் நெடுஞ்சாலைத்துறை தொடங்கி, பொதுப்பணித்துறை தொடங்கி, சார்பதிவாளர் அலுவலகம் தொடங்கி, வருவாய்த்துறை தொடங்கி அனைத்து ஊழல் முறைகேடுகளும் நடந்து கொண்டிருக்குது. வருவாய்த்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் இதில் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்ற செய்தியும் நாம் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். மக்களுக்கு தீர்வுதான் என்ன? ஊழல் முறைகேடுகள் எல்லாம் பார்த்து பொங்கு பொங்கி மனதிலே வேதனையோடு இருப்பதுதான் அவருடைய மனவே நிம்மதியா? இவர்களுக்கு நிம்மதியை கொடுப்பது யார்? குளத்தூர் சார்பதிவாளர் அலுவலகத்தில் கோடிக்கணக்கான ரூபாய் ஊழல் முறைகேடுகள் நடக்கிறது. பத்திரப்பதிவிலே மாலை 6 மணிக்கு மேல் இரவு 11 மணி வரை ஒவ்வொருத்தரும் 1 லட்சம் 5 லட்சம் என்று பங்கு போட்டு பிரித்துக் கொள்கிற நிலைமை இருக்கிறது. நிரந்தர பணியாளர்களும் தவறு செய்கிறார்கள், தற்காலிக பணியாளர்களும் தவறு செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல நெடுஞ்சாலைத்துறையிலே ஊழல் முறைகேடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. திருச்சி மாவட்டத்தில் மணப்பாறை சட்டமன்ற தொகுதியிலும், துறையூர் பகுதியிலும், தாத்தையங்காடுபேட்டை பகுதியிலும், லால்குடி பகுதியிலும் ஊழல் முறைகேடுகள் பெரிய அளவுக்கு தலைவிரித்தாடி கொண்டிருக்கிறது. கட்டுமான பணிகள் முறையாக செய்யவில்லை, தரமாக செய்யவில்லை என்ற செய்தியை நாம் தொடர்ந்து வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். அதேபோல கிராமப்புற சாலைகளிலும் மண்ணச்சநல்லூர் ஒன்றியத்தில் உள்ள சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் கிராமப்புற நபார்டு சாலைகள் தரமற்ற முறையில் அமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். திராவிட முன்னேற்ற கழக அரசு இதனையெல்லாம் கண்டித்து கவனித்து நடுநிலை அரசியலை செய்ய வேண்டும் என்பதைத்தான் அந்த செய்தியின் வாயிலாக இருக்கிறோம். மக்கள் விழிப்புணர்வு கொண்டு இதில் வரும் கைபேசி எண்ணுக்கு உங்கள் பகுதியில் நடக்கக்கூடிய தகவலை எனக்கு அனுப்புங்கள். நன்றி, வணக்கம்.